Cosmetic Surgery பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்னென்ன பார்க்க வேண்டியிருக்கும், நீங்கள் சர்ஜரிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன தெரிஞ்சுட்டு போனால் நல்லது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I'm Doctor Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. Cosmetic surgery பண்ண டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா Cosmetic Surgery பொறுத்த வரைக்கும் அதை வந்து ஒரு போர்டு சர்டிஃபைடு Plastic surgeon தான் பண்ணணும். அது என்ன doctor board certified plastic surgeon அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு எம்பிபிஎஸ் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் படிச்சுட்டு, அதுக்கப்புறம் எம்எஸ் ஜென்ரல் சர்ஜரி ஒரு த்ரீ இயர்ஸ் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் எம்சிஹெச் Plastic Surgery அப்படிங்கிற ஸ்பெஷலைசேஷன் ஒரு த்ரீ இயர்ஸ். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் அவங்க படிச்சுட்டு இந்த சர்டிஃபிகேட்டோட வெளியில் வந்திருந்தால் மட்டும்தான் அவங்க போர்டு சர்டிஃபைடு Plastic surgeon. அவங்க மட்டும்தான் நம்ம Cosmetic Surgery பண்ணுறதுக்கான ஆத்தரைஸ்டு பர்சன்ஸ். அந்த மாதிரி போர்டு சர்டிஃபைடு பிளாஸ்டிக் சர்ஜனானு முதல்ல செக் பண்ணணும் நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் உங்களுக்கு தேவையான சர்ஜரியில் அவங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் சர்ஜரி போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பிளாஸ்டிக் சர்ஜரிங்கிறது வந்து ஒரு பெரிய ஃபீல்டு, அதில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அதில் இந்த Cosmetic Surgery உங்களுக்கு தேவையான சர்ஜரி பண்ணுறதுக்கு அவங்க ட்ரெயினாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கோங்க. Cosmetic Surgery போகிறதுக்கு முன்னாடி அது வந்து ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜரிக்கான தனியான ஹாஸ்பிட்டல் செட்டப்பா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி தனியான ஹாஸ்பிட்டல் செட்டப்க்கு நீங்கள் போகும்போது கிராஸ் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது இப்போ ஜென்ரலான ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், அங்கே வந்து ஜென்ரல் ப பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு ஃபீவரே வருது, இப்போ கோவிட்லாம் வந்தது, அந்த மாதிரி கோவிட் டைம்லலாம் நீங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கு போகும்போது உங்களுக்கும் அந்த இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனியான ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் போகும்போது உங்களுக்கான ப்ரைவசியும் ரொம்ப கம்ஃபர்டபுள்னஸும் மெயின்டைன் ஆகும். இப்போது ஒரு டாக்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி பார்த்தீங்கன்னா டெஸ்டிமோனியல்ஸ் அண்டு ரிவ்யூஸ் வந்து ஒரு மேஜர் பார்ட் வந்து வகிக்குது. இப்போ அவங்கள பற்றி நீங்கள் இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போக பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்கள பற்றின இப்போ வந்து இப்போ கூகுள் வெப்சைட்டில் போயிட்டு இல்லை அவங்க கூகுள் ரிவ்யூஸ் போயிட்டு அவங்கள பற்றி மற்றவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன மாதிரி ரிவ்யூஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுட்டு நீங்கள் போகலாம்.
அப்புறம் நீங்கள் இப்போ டாக்டர் செலக்ட் பண்ணிட்டீங்க, டாக்டர்கிட்ட போயிட்டீங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் உங்களோட தேவைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லணும். அதையும் வந்து உங்களோட உங்களுக்கு என்ன தேவைப்படுதுங்கிறத டாக்டரும் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் இருக்கணும் உங்களுக்கும் டாக்டருக்கும் நடுவில். அது வந்து உங்களால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம நம்மளோட தேவை என்னங்கிறத டாக்டர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து உங்களால் அப்ரிஷியேட் பண்ண முடியும். அந்த மாதிரி கன்சல்டேஷன் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உங்களுக்கு இப்போ சர்ஜரிக்கு முன்னாடி என்னென்ன நம்ம இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணணுமா, இல்லை எப்படி ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும், அதை பற்றியும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணி சர்ஜரி முடிஞ்சதுக்கு அப்புறமும் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் எப்படி இருக்கும், ப்ளஸ் வந்து எவ்வளோ நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கும், எவ்வளோ நாளில் ஒர்க்குக்கு போகலாம், இந்த மாதிரி எல்லா விதமான கொஷின்ஸும் நீங்கள் வந்து அவங்கள கேட்டு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு பேப்பரில் கூட எழுதிட்டு போகலாம். எழுதிட்டு போய் அவங்கள மறந்து மறந்துடுச்சு டாக்டர் எனக்கு அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு பேப்பரில் கூட எழுதி எடுத்துகிட்டு போய் உங்களோட எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணுறாங்களா, கிளியர் நீங்களும் கிளியர் பண்ணிக்கோங்க, டாக்டர்ஸும் கிளியர் பண்ணுறாங்களாங்கிறத வந்து பொறுமையாக உங்களுக்கு சொல்கிறாங்களாங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ப்ரொசீஜர் பண்ணிக்க போகிறீங்க, இப்போ அப்டாமினோபிளாஸ்டியே நீங்கள் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த அந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் டாக்டர்ஸ் ஆல்ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி பண்ண பேஷண்ட்டோட பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர்ஸ் வேணால் காமிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி நீங்கள் பார்க்கலாம். அவங்களோட நீங்கள் என்னதான் நம்ம பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர்ஸ் பார்த்தாலும் ஒரு பேஷண்ட்டோட ரிசல்ட்டை அதே மாதிரி நம்மளுக்கு கொடுக்க முடியாட்டினாலும் பட் வந்து எப்படி ப்ரொசீஜர்ஸ் வந்து அவங்க ரிசல்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி ஓரளவுக்கு ஒரு கிராஸ் ஐடியா உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பேஷண்ட்ஸ் கேட்குறது காஸ்ட் பற்றி. இப்போது நீங்கள் வந்து உங்கள் உடம்புக்காக ஒரு Cosmetic Surgery பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா காஸ்ட்டை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம மற்ற அதர் ஃபேக்டர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கா, குவாலிட்டியாக இருக்கா, Plastic surgeon எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்காங்களா, நல்ல ஆப்ரேஷன் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்களா, நல்ல போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் கிடைக்குமா, இதை பற்றி வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு காஸ்ட்டை பற்றி ஒரு ஃபேக்டராக இல்லாமல் தயவு செஞ்சு போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டால் காஸ்ட் கம்மியாக இருக்கிறது எல்லாம் குவாலிட்டி ஆப்ரேஷன் சர்வீசஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது கிடையாது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சர்ஜனை சூஸ் பண்ணாலும் சரி அந்த சர்ஜன் வந்து ட்ரஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா பேஷண்ட் கிட்டேயும் டாக்டருக்கு ரெண்டு பேர்த்துக்கு நடுவுலையும் ஒரு ட்ரஸ்ட் பில்டப் ஆகிறது காஸ்மெட்டிக் சர்ஜரிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா சர்ஜரியுமே வந்து நம்ம வந்து என்னதான் எல்லா ப்ரீ ஆப்ரேட்டிவ் இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணிட்டு எல்லாம் சேஃபாக நம்ம சர்ஜரி பண்ணாலும் ஒரு சில சர்ஜரிஸ் வந்து ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றது தவிர்க்க முடியாததாகுது. அந்த மாதிரி ஆகும்போது அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் டாக்டரை கண்டிப்பாக ட்ரஸ்ட் பண்ணணும். கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து உங்களை ஹீல் பண்ணி நல்லபடியாக அவங்க க்யூர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அவங்கள கண்டினியூஸாக அவங்கக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லாயி வெளில வர முடியும். Thank you.